மகாநதி சீரியலை விட்டு நடிகை ஆதிரை அவர்கள் திடீர்னு எதுவுமே சொல்லாம விலகுனதை பத்தி முதன் முறையா நடிகை ஆதிரை அவர்களே ஏன் சீரியலை விட்டு விலகுனாங்க அப்படின்றதுக்கான சில முக்கியமான காரணங்களை இப்போ சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கிட்டத்தட்ட 2 வருஷமா ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல் முழுக்க முழுக்க குடும்ப பாசத்தை மையமா வச்சு எடுத்துட்டு வரனால பல ரசிகர்கள் ரசிச்சு பார்த்துட்டு வராங்க. சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நிலையில திடீர்னு சீரியலை விட்டு யமுனா கேரக்டர்ல ஒன் ஆஃப் the ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த நடிகை ஆதிரை அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இது ஒட்டுமொத்த மகாநதி சீரியல் ரசிகர்களுக்கும் தாங்க முடியாத சோகத்தையும் அதிர்ச்சியையும் மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. மேலும் இவங்க விலக என்ன காரணம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல அவங்க கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ நடிகை ஆதிரை அவர்கள் அவங்களுக்கு ரொம்பவே நெருக்கமானவங்க கிட்ட இத பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆரம்பத்துல மகாநதி சீரியல்ல என்னோட கேரக்டர் ரொம்பவே நல்லா தான் போச்சு. இன்னும் சொல்ல போனா யமுனா கேரக்டர் என்னோட மனசுக்கு ரொம்பவே நெருக்கமான ஒரு கேரக்டராவே மாறிடுச்சு. ஆனா சீரியல் போக போக என்னோட கேரக்டருக்கான முக்கியத்துவம் ரொம்பவே குறைஞ்ச மாதிரி பண்ணிட்டாங்க. நானும் இதை பத்தி கேட்டேன். சீக்கிரமே எனக்கு முக்கியத்துவம் இருக்க மாதிரி கதை மாறும்னு சொன்னாங்க. அதனாலதான் தொடர்ந்து நடிச்சிட்டு வந்தேன். ஆனா இப்போ கதையில எனக்கு முக்கியத்துவம் இருந்தாலும் என்னோட கேரக்டரை சீரியல்ல ரொம்பவே நெகட்டிவா மாத்திட்டாங்க. இதை என்னால சுத்தமா ஏத்துக்கவே முடியல. குறிப்பா சீரியல்ல நான் தான் மெயின் வில்லன் மாதிரியான கதையை கொண்டு போறதா சொல்லிட்டாங்க. அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. மாத்த சொல்லி கேட்டேன். அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல. இதுல நடிச்சா கண்டிப்பா எனக்கு நிறைய நெகட்டிவிட்டி வரும். எனக்கு வேற வழி தெரியல. விலக சுத்தமா மனசே இல்ல. ஆனா என்ன பண்றது, எல்லாம் என்னோட கெட்ட நேரம். இந்த முடிவை ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்காங்க. சோ இப்போ இந்த ஒரு விஷயத்தை தான் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அவங்க சொன்ன மாதிரியே தான் இப்போ சீரியல்ல யமுனா கேரக்டருக்கும் காவேரிக்கும் விஜய்க்கும் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஆதிரை மகாநதி சீரியலை விட்டு விலகுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.